ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை பார்க்கலாம் வாங்க இந்த வீடியோவில். அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட்டு வந்து 22 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். ஃபர்ஸ்ட் இந்த வீடியோவில் 22 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம். 11,680. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 12,000 ரூபா, 320 ரூபா இன்றைக்கி வந்து கம்மியாக இருக்குது. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 93,440. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 96,000 ரூபா, 2,560 ரூபா வந்து கம்மியாக இருக்குது. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,16,800. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,20,000 ரூபா, 3,200 ரூபா வந்து கம்மியாக இருக்குது. அப்புறம் 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 11,68,000. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 12 லட்சம் ரூபா, 32,000 ரூபா வந்து கம்மியாக இருக்குது 22 கேரட்டோட விலை. அடுத்து வாங்க நம்ம 24 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம். அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். 24 கேரட்டோட 1 கிராம் விலை பார்த்தீங்கன்னா 12,742. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 13,091 ரூபா. பார்த்தீங்கன்னா 349 ரூபா வந்து கம்மியாக இருக்குது. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,01,936 ரூபா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,04,728 ரூபா, 2,792 ரூபா வந்து கம்மியாக இருக்குது. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,27,420. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,30,910, 3,490 ரூபா வந்து கம்மியாக இருக்குது. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 12,74,200. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 13,09,100, 34,900 ரூபா வந்து அதிக கம்மியாக இருக்குது 24 கேரட்டோடது. அடுத்து வாங்காம 18 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். 18 கேரட்டோட 1 கிராம் விலை பார்த்தீங்கன்னா 1 கிராம் 9,600. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 9,900, 300 ரூபா வந்து கம்மியாக இருக்குது. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 76,800. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 79,200, 2,400 ரூபா வந்து கம்மியாக இருக்குது. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 96,000 ரூபா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 99,000 ரூபா, 3,000 ரூபா வந்து கம்மியாக இருக்குது. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 9,60,000. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 9,90,000, 30,000 ரூபா பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்குது 18 கேரட்டோட விலை. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்து வாங்க வெள்ளியோட விலை என்னங்க பார்க்கலாம் இந்த வீடியோவில்.
ஒரு கிராம் வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா 181 ரூபா 90 பைசா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 182 ரூபா, 10 பைசா வந்து இன்றைக்கி கம்மியாக இருக்குது. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1455 20 பைசா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1456, 80 பைசா வந்து கம்மியாக இருக்குது. அப்புறம் 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1819. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1820, ஒரு ரூபா வந்து கம்மியாக இருக்குது வெள்ளியோட விலை. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 18,190. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 18,200, 10 ரூபா வந்து கம்மியாயிருக்கு. 1000 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,81,900. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,82,000, 100 ரூபா வந்து கம்மியாயிருக்கு வெள்ளியோட விலை. அப்படியே இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.